மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தில் அனைவரும் அறுசுவை உணவு உண்டார்கள். அனைவருக்கும் தாம்பூலத்துடன் பரிசு பொருட்கள் கொடுத்தார் தேவி. அப்போது அங்கு வந்த சமையல்காரர், அம்மையே, விருந்திற்காக சமைத்த உணவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட காலியாகவில்லை, இப்போது என்ன செய்வது என்று கேட்கிறார். தடாதகை இறைவனிடம் சென்று, ஐயனே, விருந்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் உணவருந்தி விட்டார்கள். ஆனால் ஆயிரத்தில் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை. உங்கள் உறவினர்கள் யாரேனும் உணவருந்தாமல் இருந்தால் உணவருந்த சொல்லுங்கள் என்று கர்வமாக பெருமையுடன் சொல்கிறார். தேவியின் கர்வத்தால் இறைவன் திருவிளையாடலை நிகழ்த்தினார். உடனே ஈசன் குண்டோதரனுக்கு பசி நோய் ஏற்படுத்தி, தேவி, என் குடையை தாங்கி வரும் இந்த பூதத்திற்கு ஒரு கைப்பிடி சோறு கொடுப்பாய் என்று கூறினார். ஒரு கைப்பிடி என்ன, வயிறு நிறைய உண்ணட்டும் என்று அழைத்துச் சென்றார் தேவி குண்டோதரனை. கண்ணில் பட்ட எல்லா உணவுகளையும் உண்டு இன்னும் எனக்கு பசிக்கிறது, உணவு வேண்டும் என்று கூறுகிறார் குண்டோதரன். இனி கொடுப்பதற்கு உணவு எதுவும் இல்லை. தேவியின் கர்வம் அடங்கியது. ஈசனிடம் முறையிடுகிறாள். ஈசன் அன்னபூரணியை நினைத்தார். உடனே தயிர் அன்னத்துடன் உடைய நான்கு குழிகள் தோன்றின.